ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம்.
நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா.
ரொம்ப ஹாப்பியான மைண்டோட பேசுகிறேங்க. ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப நாள் பிடிச்சி ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண இடம் தாங்க திருச்செந்தூர் முருகர் கோவில். அந்த கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க. எப்படியாவது ஒரு நாளாவது இந்த கோவிலுக்கு போயிடணும் அப்படின்னு. எதாச்சியாக வந்து நானும் என் ஃப்ரெண்டும் வந்து பேசிகிட்டே இருக்கும்போது, சரி திருச்செந்தூர் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கிளம்பி போயிருந்தோங்க. ரொம்பவே ஹாப்பியான மைண்ட். எப்படியோ ஒரு வழியாக நம்ம வந்து முருகரை பார்க்க போகிறோம். அந்த ஒரு ஜாலிலேயே நாங்கள் கிளம்பி போயிருந்தோங்க. ஃபர்ஸ்ட் வந்து கடல் குளிச்சுட்டு நாழி கிணறுல போய் குளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா.
அதே மாதிரி நம்ம செஞ்சிருந்தோங்க. நாழி கிணறு கதை தாங்க பெரிய கதை. கோவில் கட்டுமான பணிக்காக அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க போல. நான் வந்து ஆல்ரெடி வீடியோவில் பார்த்ததா வந்து கிணறுமே அதுல இருந்து மொண்டு மொண்டு ஊற்றினாங்க. இது வந்து மோட்ரு வந்து செட் பண்ணி எல்லாருக்கும் ஊற்றிட்டு இருந்தாங்க. என்னையா லாஸ்ட்ல கிணத்தையே காணுமே, எப்படியாவது அந்த கிணற பார்த்துடணும்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப ஆசையா போயிருந்தேன். லாஸ்ட்ல ஏமாந்தே போயிட்டேன். அப்புறம் வந்து கோவிலுக்குள்ள போனா முருகர் வந்து நல்ல தரிசனம் கொடுத்தாரு. ஹாப்பியா பார்த்துட்டு ஹாப்பியா வந்தாச்சு. பாய்.